ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் பிக் பாஸ் கொண்டாட்டம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்னென்னலாம் நடந்தது அப்படின்ற ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு அதுக்கடுத்து விரிவான டிஸ்கஷன் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் வந்து டிஜே பிளாக் ப்ளே பண்ண ப்ளே பண்ண உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் யாரோட பேர் பொருத்தமாக இருக்கோ அதை எழுதிக்கிறாங்க. அதில் மேக்ஸிமம் வந்து எல்லாரும் வந்து ஒரே பேர் தான் சொன்னாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து சௌந்தர்யா முத்துக்குமரன் அந்த வன்மம், சின்ன வன்மம் அங்கங்கே கக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான ஒரு மூமெண்ட், தீபக் அவர்களுடைய பயங்கரமான ஒரு என்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முத்துக்குமரனுக்கு தீபக் ஒய்ஃப் கொடுத்த அதிர்ச்சி, முத்துக்கும் தமிழ் பேச்சு டீம் இன்ட்ரோ வேற லெவலில் இருந்தது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து அடி பணிஞ்சிட்டார் சௌந்தர்யா கிட்ட. அது என்னன்னு பார்க்க போகிறோம். முத்துக்குமரனுடைய மக்கள் வந்திருந்தாங்க. அந்த செருப்பை பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தார்ல முத்துக்குமரன், அதை பற்றி ஒரு கிளாரிட்டி கொடுத்துருந்தாரு. ரஞ்சித்துக்கு இவ்வளோ வன்மமாப்பா, ஆனால் இவ்வளோ ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அடுத்து ரயான், விஷால், சத்யா மற்றும் சிவகுமாருடைய டான்ஸ், தீபக் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் மனைவி எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Raju, Bigg Boss season five title winner, அவருடைய ஒரு செஷன். கடைசியாக ஜாக்லின், மீண்டும் மீண்டுமா ஏமாற்றிட்டு இருக்கீங்க ஜாக்லினா அப்படின்ற மாதிரி இருக்குது விஜய் டிவிக்கு. அடுத்து இந்த சத்யாவும் நம்ம ஜெஃப்ரியும் திருந்தவதா இல்லை, அப்படி ஒரு கேவலமான சம்பவம் இன்றைக்கும் நடந்துச்சு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துடலாம். ஓகே, ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம், பிக் பாஸ் வரலாற்றிலே முதல் முறையாக ரெண்டு பார்ட்டை அப்லோட் பண்ணுறாங்க. சீசனில் நிறைய இருந்த ஃபைட் இருந்த சீசனே அப்படியே ஃபுல்லாக எடுத்துட்டு போயிட்டாங்க. இது டிஆர்பி கவர் பண்ணணும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பிரித்து விட்டு இந்த வாரம் ஒரு ஒன்றரை மணி நேரம், அடுத்த வாரம் ஒரு ஒன்றரை மணி நேரம், நல்லா பண்ணிடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் வந்து நாங்களாம் ரொம்ப டாக்ஸிக் ஃப்ரீயாக விளையாண்டுருக்கோம், எங்கள் யாருக்கும் வன்மம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி தப்பிக்கிற ஆட்களுக்கு நிறைய இந்த சீசன்ல தான் சேஃப் கேம் விளையாண்டாங்கன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? ஒவ்வொருத்தனும் சேஃப் கேம் விளையாண்டான், கடைசி வரைக்கும் விளையாடுறாங்க. இந்த சீசன் பிக் பாஸ் கொண்டாடுறதுக்கு கூட விளையாண்டுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் இந்த நிகழ்ச்சி வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அப்படிப்பட்ட விஷயம் தான் நடந்திருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் முதல் ரவுண்டே சாங்ஸ், டிஜே பிளாக் உள்ளே வராரு. அவர் ஒரு சாங் ப்ளே பண்ணுவார், இல்லை ஒரு டைலாக் ப்ளே பண்ணுவார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேட்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு செஷன் ஒன்று வைக்கிறாங்க. அதில் சும்மா பட்டையை கிளப்புறாங்க, எல்லாரும் வராங்க. வாயால் வடை சுடுவார் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஏ இது எவ் அவன்டா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் எல்லாம் எழுதிட்டாங்க.
பைத்தியம் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு உடனே நம்ம சௌந்தர்யா அட்டாக் பண்ணி விட்டாங்க. தீராத விளையாட்டு பிள்ளைன்னு பாட்டு போட்ட உடனே விஷால். அப்புறம் முக்கியமானது எரிமலை எப்படி பொறுக்கும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து எழுதுனது நம்ம ரஞ்சித் சார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாடலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அந்த படத்தை எடுத்து காட்ட வேண்டும். ராணா வந்து நான் யாருன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு, எல்லாம் பழைய பாட்டு மிக்ஸ்டாக அப்படி தான் வந்து வந்துச்சு. ஸோ டீசெண்டாக இருந்துச்சு, நாட் ரொம்ப பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ ஓரளவுக்கு டீசென்ட். அதுலேயும் வந்து ஒரு சில பேர் மாற்று கருத்து பண்ணாங்க. அந்த ரத்த கொதிப்பு பாட்டுலாம் வந்து அருண் பாதி வந்துச்சு, மஞ்சரி பாதி வந்துச்சு. அப்புறம் மிச்சம் எல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாம் ஈக்குவல் தான். அருண் மஞ்சரி மட்டும்தான் கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் டிஃப்ரென்ஸ் நிறையா இருந்தது. மற்றபடி எல்லாருமே ஒரு ரெண்டு பேர் மாற்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் ராணுவுக்கு மட்டும் எல்லாருமே வேற லெவலில் தூக்கிட்டாங்க. இவன் யாருன்னே எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த போர்ஷன் இயல்பாக இருந்தது. அது முடிஞ்சோடனே சவுண்டுக்கும் முத்துவுக்கும் ஒரு சின்ன ஒரு ட்ரிகர். சவுண்டுக்கு வந்து முத்துக்கு ஒன்று அங்கேயே சொல்கிறார், இவருக்கு ஒன்றுமே புரியாது அப்படின்ற மாதிரி எப்பயும் சொல்லுவார்ல அதே மாதிரி. உடனே எதுவுமே புரியாமையா நான் வந்து டைட்டில் ரன்னர் ஆகியிருக்கேன் அப்படின்னோடனே பிரியங்கா ஏற்றி விடுது, சொல்கிறா முத்து அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்க நான் தளபதிங்க சௌந்தர்யாக்கு அப்படின்ற மாதிரி ஒரே அடியாக காலில் விழுந்துட்டா நம்ம முத்துக்குமரன். அட பாவி என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணிடுச்சு. ஸோ இதுதான் மெயினான ஒரு செக்மெண்ட்டு, சரிங்களா? அடுத்து முத்து டைட்டில் வின்னர் அவருடைய செஷன், அவங்களுடைய தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அந்த டீம் வந்து வராங்க. அதில் டைட்டில் வின்னர் கடைசி மேடைக்கு போனவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஒரு இரண்டு ஆண்கள் ஒரு பெண் வந்திருந்தாங்க. ப்ளஸ் மஞ்சரியும் மேடையில் ஏற்றி நம்ம அப்படியே பயங்கரமாக ஒரு ஹைலைட் கொடுத்தாரு நம்ம முத்துக்குமரன். இந்த மாதிரி தமிழ் பேச்சுலேருந்து இவங்கெல்லாம் வந்து என்ன தாண்டி போயிட்டாங்க, நான் வந்து வெளி விலகிட்டேன், என்னால் அவங்க கூட ஓட முடியல, விலகி நான் பிக் பாஸ் வின்னர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே டே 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 சரிடா அப்படின்ற மாதிரி அவங்க தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க, முத்துக்குமரன் அவர் வந்து இந்த போட்டியில் எங்களை ஜெயிக்கலன்றதுக்காக அவரும் வந்து பொட்டன்ஷியல் ஆள் ஆள் இல்லைன்னுலாம் கிடையாது. அவர் பொட்டன்ஷியல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ள வேறு லெவலில் என் ஆள் அடித்து யாருன்னா கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்புறம் அந்த மூன்று பேர் சேர்ந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி தமிழ் பசங்க இந்த மாதிரி ஜெயிச்சதுக்கான காரணம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றதுக்கான காரணமும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழால் ஒருத்தன் ஜெயிக்க மாட்டான் அப்படின்ற அந்த எண்ணத்தை இங்கே நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மாறுதாட்டினாரு. அது நல்லா இருந்தது. அடுத்து அவங்களுடைய ஊர் மக்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே. ஸோ பரிவட்டம் கட்டி அதில் முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் இருந்தது தெரியுமா, இந்த செருப்பு விஷயத்தில். செருப்பு வந்து இந்த மாதிரி நான் வெளியே வந்தோன்னே உங்களுக்கு வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் ஒரு இரநூறுவா செருப்பு இல்லாம வேணாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து ஆக்சுவலாக அவங்க அப்பாவுக்கு வந்து காலில் ஆணி இருக்கான். ஒரு செருப்பு தான் ஸ்டாண்டர்டாக போட முடியுமா, இன்னொரு செருப்பு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப் தான் வாங்கணும் போல், அது எங்கேயுமே கிடைக்கலையா. அதனால் நான் வந்து வெளியே எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, இப்போ நான் காசு ஜெயிச்சு ஜெயிச்சிருக்கேன், அதனால் அதை வச்சு நான் உனக்கு வந்து நல்ல செருப்பாக வாங்கி தரேன், அப்பாவுக்கு செருப்பு வாங்கணும் அப்படின்னோடனே அவங்க அம்மாவும் சரிப்பா சரிப்பாமாங்கல்ல அந்த ஒரு விஷயத்த கிளாரிட்டி கொடுத்துட்டாரு.
இதெல்லாம் பேசி ஊர் மக்கள்லாம் பரிவட்டம் கட்டி ஊர் மக்கள்லாம் வந்து போர்டு வச்சு பக்கத்துலேயே உட்காந்து போயிட்டு வரவங்க, பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வரவங்களுக்குலாம் ஒரு பத்து ஓட்டு போட்டுருங்க முத்துக்குமரனுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு முத்துக்குமரன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பற்று வைத்து ரொம்ப அழகாக அந்த கிராம மக்கள் அவருக்காக வாக்கு செலுத்துனாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசும்போது நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஊர் மக்களை மையப்படுத்தி இந்த ஊர்லேருந்து ஒருத்தர் ஜெயிக்கணுன்றதுக்காக நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க ஆ சூச்சுன்னு சொல்லிட்டு இவர் வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு இருந்தார். இனிமேல் வர்றவங்க நிறையா வருவாங்க, என்ன ஃபாலோ பண்ணி வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ரஞ்சித்தை காட்டுது. ரஞ்சித்துடைய மூஞ்சி அப்படியே ஏய் சீக்கிரம் முடிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன் முத்துக்குமரன் மேலே ரஞ்சித்துக்கு இவ்வளோ தூரம் வன்மம் அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நக்கு இணையா நின்று ஜெயிச்சிட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையமாக இருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து விஷால், சத்யா, அப்புறம் ரயானு மற்றும் சிவகுமார் அவங்களுடைய நடனம் தனித்தனியாக முதல் ஆடுறாங்க, அடுத்து குரூப்பாக ஆடுறாங்க. அந்த போர்ஷன் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் தீபக் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸோ சமுத்திரகனி தான் வந்திருந்தாருங்க. இந்த மாதிரி என்னைக்கு நீ முத்துக்குமரனுக்கு வாய்ப்பு கேட்டியோ அன்னைக்கு நீ உயர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்காக வந்து தீபக் வந்து பேசியிருப்பார் போல, அதை வந்து சுற்றி காட்டினாரு. அடுத்து நம்ம பிக் பாஸ் ஏற்கனவே போயிட்டு வந்தார்ல சஞ்சீவ்னு ஒருத்தவர், அவர் உள்ளே வந்துட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி நான் தீபக் வந்து நிறையா சொன்னேன், அது பண்ணேன், அம்மா நீங்களே ஒன்றும் பண்ணல, நீங்கள் சும்மா சொல்லாங்க, தீபக் நல்லா தான் ஆடினார், பேசாம இருயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவர் பேசும்போது. அடுத்து ஸ்ரீ நிறைய விஷயங்கள் தீபக் பற்றி பேசினார். அதாவது தீபக் வந்து கொஞ்சம் உள்ளே போனோன்னே என்னடா அவன் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் அதுக்கடுத்து ஒரு விஷயம் பண்ணால் அதுக்கடுத்து பட்டு பட்டுன்னு வந்துருச்சு. அவனுடைய கேம் பயங்கரமாக இருந்து நம்ம செட்லேயே அவன் தான் வந்து உள்ளே போய் கலக்கலக்குன்னு கலக்கிட்டான் அப்படின்ற மாதிரி அவர். அப்புறம் டிடி வீடியோ வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசினாங்க. முத்துக்குமரனுக்கு ஹிப்ஹாப் ஆதி பேசியிருந்தார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டைப்பில் பேசி அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு அப்படி திறந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சி வருஷம் தீபக் என்னென்ன பண்ணார் அப்படின்ற மொத்த ஃப்ரேமுமே அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் அடங்கி ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களுக்கு ஒரு ஃபோட்டோவாக அருமையாக இருந்தது. அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தீபக் அவருடைய ஒய்ஃப் வந்துட்டு தீபக் வந்து பண்ணுவான் பண்ணுவான்னு சொல்லி மரியாதை இல்லாமல் வாடா போடான்னு பேசிகிட்டு இருக்காங்க, என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் என்ன ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து முத்துக்குமரனை கூட்டு வச்சு வம்புல வேற மாட்டி விட்டாங்க. இந்த மாதிரி உனக்கு என்ன தீபக்கா இல்லை எப்படி சாச்சனாவா அப்படின்னு கேட்டோடனே அவ மிரண்டு போயிட்டாங்க. முத்துக்குமரன் ஐயோ எனக்கு அண்ணன் தான் தீபக் தான் அப்படின்ட்டாங்க. சாச்சனா எப்போ சின்ன பொண்ணு, அண்ணன் எவ்வளோ கான்டாக்ட் இருக்கும், என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி நம்ம முத்துக்குமரன் ரொம்ப ஸ்மார்ட்டாக அங்கே ஒரு வேலையை பார்த்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் ராஜுவோடைய செஷன் ஒன்று போச்சுங்க. ராஜு வந்து எல்லாரோடையும் நிற்க வச்சுட்டு சீசனில் நான் ஒரு ஒரு இதாக சொல்லுவேன், அதுலேருந்து ஒரு போட்டியாளர் சொல்லணும், season four, season five, season one, season two அப்படின்ற மாதிரி அது ஒரு கேம் ஆடினாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜு வந்து ஒவ்வொரு வரியிலையும் ஒரு ஒருத்தனா வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணார். அதில் குறிப்பாக ஜாக்லின் வந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி, இந்த மாதிரி மூணு நிமிஷத்தில் லேட்டாக வந்தியம்மா என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி சும்மா ஓடிடுவே நீ பாட்டு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டாரு. ஒரு முத்துக்குமார் அரசியல் வந்துடுறியா அப்படின்ற மாதிரி, விஷால் நீ தான்டா ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் போட்டு வச்சு செஞ்சார். அப்புறம் தர்ஷிகாவையும் அன்ஷிதாவையும் கொஞ்சம் குழப்பிட்டார். ஐயோ என்னையாது அப்படின்ற மாதிரி. ரவீந்திர ஓவர் டைமில் நார்மல் கான்வர்சேஷனே பண்ணல, ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். இந்த ரியாலாம் சும்மா தான் உட்காந்துருந்தா மிச்சர் சாப்பிட்ட மாதிரின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இவர் என்னமோ அறுத்து கிழிச்ச மாதிரி ராஜும் ம் இவங்க எல்லாத்தையும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இவரே ஒன்றும் பண்ணல, முத்துக்குமாரன் அளவு தான் வந்து இவரும் இருந்தார். முத்துக்குமாராச்சும் ஏதோ டாஸ்க் ஆச்சு விளாண்டா, அவர் அது கூட விளாடல, சும்மா உட்காந்து ஒப்பேற்றி டைட்டில் வின் பண்ணிட்டு போனேன். ராஜுலாம் கலாய்க்கிற மாதிரி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. பட் அவர் ஏதோ அந்த படம் படம் ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன், பன் பட்டர் ஜாம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதை நம்ம விட்டுடலாம், சரியா? அடுத்து இது முடிச்சுட்டு போனோடனே ஜாக்லின் ஆறே நிமிஷம் தான் அந்த கிரீடம் போட்டு அந்த பொண்ணு வந்து எல்லாத்துக்கும் நன்றி, நான் ரொம்ப உடஞ்சிருந்தேன், வெளியே வந்து அன்பெல்லாம் பார்த்தேன், அப்புறம் நானும் வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டேன், இப்போ I'm happy. எப்படி வந்து ஒரு வீட்டில் ஒரு ஆண் வந்து துணை இல்லாமல் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ண முடியாத ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்கணுமோ அதே மாதிரி என் வீட்லேயும் சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சத்யா என்னதான் கேவலம் நடந்துக்கிட்டாலும் எங்கள் வீட்லேயும், அதாவது பிக் பாஸ் வீட்லேயும் அந்த சப்போர்ட் இருந்ததுன்னு சொல்லுது அந்த பொண்ணு. அப்பயும் இந்த கேடு கட்டவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஜெஃப்ரியும் சத்யாவும். ஜெஃப்ரி வந்து அடிக்கடி போயிட்டு இருக்கான், ஈன்றான். சத்யா வந்து அப்படின்னு இருக்கான். டேய் என்னடா இன்னமும் திருந்த மாட்டீங்கடா, ஆ ஷோ முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இன்னும் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் சொல்லிக்க வேண்டியது, நாங்களாம் வந்து சேஃபே விளாட இல்லை, நோ டாக்ஸிக்ன்ட்டு ஒட்டுமொத்த டாக்ஸிக் இவங்க தான் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதுதான் பிக் பாஸ் பண்ணுறது நடந்தது. ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.